கோவை நாரணாபுரம் ஊராட்சியில் சுமார் 13 லட்சம் மெகா ஊழல், கவுன்சிலர்கள் முற்றுகை போராட்டம். கோவை மாவட்டம் அன்னூர் ஒன்றியம் நாரணாபுரம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ். ஈஸ்வரி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே. பழனிசாமி, முன்னாள் ஊராட்சி செயலாளர் மூர்த்தி ஆகியோர் இணைந்து கடந்த 4 மாதங்களில் சுமார் 13 லட்சம் வரை ஊழல் புரிந்துள்ளனர் என்று 6 கவுன்சிலர்கள் போர்க்கொடி உயர்த்தி உள்ளனர். இதுகுறித்து 3வது வார்டு கவுன்சிலர் ஏ. பழனிசாமி கூறுவதாவது: எங்கள் ஊராட்சியில் கடந்த 2023 ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை பொது சுகாதாரம், குடிநீர் குழாய் பராமரிப்பு உள்ளிட்ட பல பணிகள் மேற்கொண்டதாக ரூபாய் 13 லட்சம் வரை போலி பில் போடப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதனை அறிந்த என்னோடு இணைந்த மொத்தம் 6 கவுன்சிலர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர், ஊரக வளர்ச்சி உதவி இயக்குனர், ஊராட்சிகளின் தணிக்கைத்துறை உதவி இயக்குனர் என்று புகார் மனு கொடுத்துள்ளோம். மாவட்ட ஊராட்சி செயலரிடமும் முறைப்படி தகவலை கூறினோம். இதுவரை எந்த பலனும் இல்லை. எனவே நானும் என்னுடன் இணைந்த 5 கவுன்சிலர்களும் மொத்தம் 6 கவுன்சிலர்கள் அலுவலகம் முன்பாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். மேற்படி கூறப்பட்ட ரூபாய் 13 லட்சம் ஊழலுக்கு சரியான விளக்கத்தினை தலைவரும் துணைத் தலைவரும் அளிக்க வேண்டும். அதேபோல கடந்த 4 வருடங்களில் பொது நிதியிலிருந்து சுமார் 2 கோடிக்கு மேல் மாயமான கணக்கு வழக்கு விவரங்களையும் எங்களுக்கு உரிய முறையில் விளக்கம் அளித்ததாக வேண்டும். இதுவரை நாங்கள் அலுவலக செயல்பாட்டினை நிறுத்தி வைப்போம் என்றார். 3வது வார்டு கவுன்சிலர் பழனிசாமி, 2வது வார்டு கவுன்சிலர் சுமதி, 5வது வார்டு கவுன்சிலர் கௌசல்யா, 6வது வார்டு கவுன்சிலர் மேனகா, 7வது வார்டு கவுன்சிலர் விமலா ராணி, 8வது வார்டு கவுன்சிலர் ராஜாமணி ஆகியோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
சுவிட்ச் ஆஃப். காலையிலேருந்து நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு தலைவரும் துணைத் தலைவரும் வந்து எங்களுக்கு பதில் சொல்லட்டுன்னு சொல்லி கூப்பிட்டு பார்த்தோம். யாருமே வரல. இன்னும் வந்து ஆஃபீஸ் திறக்க மாட்டாமல் செக்ரட்டரி வெளியில் தான் இருக்கிறார். திறந்து வேலை செய்ய சொல்லி நாங்கள் சொல்கிறோம். ஆனால் தலைவரும் துணைத் தலைவரும் இங்கே வரணும். இந்த தகவலை வந்து குற்றச்சாட்டை பிடிஓவுக்கு வச்சுருக்கிறோம், ஏடி பஞ்சாயத்து பிடிஓவுக்கு வச்சுருக்கிறோம், கலெக்டருக்கு வச்சுருக்கிறோம், ஏடி ஆடிட்டருக்கு வச்சுருக்கிறோம், எல்லாத்துக்கிட்டும் புகார் பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை இன்னைக்கு வரைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 11 லட்சம் ரூபாயாட்ட பணம் போயிருக்கு. இன்னும் ஒரு 2 மாத வரவு செலவு கணக்கு பார்க்கணும். செலவு சீட்டு கிடையாது, எம்புக் கிடையாது, வவுச்சரில் கிடையாது, எதுவுமே செலவு பண்ணுனதுக்காகவோ எடுத்ததுக்காகவோ இல்லை. ஆனால் பணம் எடுத்திருக்காங்க. இந்த போர்ச்சரியை நாங்கள் பிடிஓ கிட்ட கூப்பிட்டு சொன்னோம். லெட்டர் அன்னூரில் செந்தில் பிடிஓ கிட்ட நாங்கள் சொன்ன இந்த குற்றச்சாட்டை அவருக்கு பெட்டிஷனாகவும் வச்சுருக்கிறோம்.
காட்டணும்.
இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து பார்க்கல. அவர்கிட்ட இல்லாமல் ஏடி பஞ்சாயத்துலேயும் வச்சுருக்கிறோம், ஏடி ஆடிட்டர் கிட்டும் பெட்டிஷன் வச்சுருக்கிறோம், கலெக்டருக்கும் பெட்டிஷன் வச்சுருக்கிறோம். யாருமே வந்து இதனுடைய குற்றச்சாட்டை இன்னும் பார்க்கல. அதனால் இன்னைக்கு வந்து தலைவரும் துணைத் தலைவரும் வந்தால் ஆஃபீஸ் திறந்து வேலை செய்யட்டுன்னு சொல்லி பார்த்த செக்ரட்டரியை கூப்பிடுங்க வரட்டுன்னு சொல்லி சொன்னோம். ஆனால் யார் கூப்பிட்டோம், தலைவரும் அல்ல துணைத் தலைவரும் அல்ல,
பட் இப்போ வரைக்கும் நீங்கள் சொல்லி வரல அவங்க.
இப்போ யாருமே வரல, எந்த பதிலும் இல்லை. செக்ரட்டரி வெளியில தான் நிற்கிறார். நாங்கள் வந்து அவர் வேலை செய்ய வேணாம்னு சொல்லலை. நீங்கள் வேலை ஆஃபீஸ் திறந்து வேலை செய்யுங்க, ஆனால் தலைவரும் துணைத் தலைவரும் ஆஃபீஸ் வந்தால் தான் திறக்கிற கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சுருக்கோம். அவர் இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் வெளியில தான் இருக்கிறார்.
சரி.
வந்து இத்தனை போர்ச்சரிக்கும் காரணம் வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரி மூர்த்திங்கிறவர் தான் இதை பண்ணினது. அதாவது வந்து ஸ்ட்ரீட் லைட்டில் வந்து ஆட்டோமேட்டிக் சுவிட்ச் மாட்டுறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ரூபா பில் போட்டு எடுத்துக்கிறான். அதுக்கு வந்து எந்த ஒரு வவுச்சரும் கிடையாது. ஆனால் அத்தனை சுவிட்சு மாட்டலை. அதாவது ட்ரெயின் இந்த சாக்கடை இது குப்பை அள்ளுறதுக்கு டிராக்டரி வச்சு எடுத்தோம்னு சொல்லி அதுக்கு பல லட்ச ரூபா போட்டிருக்காங்க. அதுக்கும் ரசீது இல்லை, வவுச்சர் கிடையாது. ரெண்டாவது வந்து பைப்பு பிரேக்கு பஞ்சர் அடிச்சோம்னு சொல்லிட்டு வேலை செஞ்சது ஜேஎஸ் என்டர்பிரைஸுங்கிற ஒரு கான்ட்ராக்டுக்காரன் வேலை செஞ்சதை அந்த கான்ட்ராக்டுக்காரன் போடாமல் குரு என்டர்பிரைஸுங்கிற பேரில் போட்டு பணத்தை போகிற எடுத்த துணைத் தலைவரும் பஞ்சாயத்து செக்ரட்டரியுமே பங்கு போட்டுட்டாங்க. எல்லாம் கிட்டத்தட்ட எங்களோட கவனத்துக்கு வந்ததை ஒரு 11 லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக கண்ணுக்கு தெரியுது.
பைப் லீக்கேஜ்
இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு ஆராய்ச்சி பண்ண அதை வரவு செலவு பார்த்தோம்னா இன்னும் பல லட்சம் ரூபா கிடைக்கும்.
மோசடிங்கிறது தெரியுது.
மோசடிங்கிறது தெளிவாக தெரியுது. ஆனால் இத்தனைக்கும் முழு காரணம் பஞ்சாயத்து செக்ரட்டரி மூர்த்தியும் துணைத் தலைவரும் கூட இந்த 2 பேரும் தான்.
சரி.
உள்ளிருப்பு போராட்டம் பண்ணுவோம். காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டம். எங்களுக்கு பதில் வர வரைக்கும் ஆஃபீஸை சாத்திரக்கு விட மாட்டோம். ஆஃபீஸ் திறந்த கடைசியில் உள்ளே போய் உட்காந்துருவோம். கிட்டத்தட்ட ஒரு 4 கவுன்சிலருக்கு ஒன்றா தான் இருக்கிறோம். பொதுமக்கள் மத்தியில், கவுன்சிலர் மட்டும் இல்லை, பொதுமக்களோட ஒத்துழைப்பில் ஆஃபீஸ் திறந்த கடைசியில் உள்ளே போய் உட்காந்துருவோம். சாத்திரக்கு விட மாட்டோம். எங்களுக்கு எப்போ பதில் சொல்லி முடிக்கிறாங்களோ அப்போ தான் நாங்கள் விடுவோம்.